யாழ்ப்பாணத்தான் ஒரிஜினல் தமிழன், மட்டக்களப்பான் நாய்விந்துக்கு பிறந்தவன். மட்டக்களப்பை பத்தி உனக்கு என்ன தெரியும்? மட்டக்களப்பு வந்திருக்கியா? மட்டக்களப்பு வந்து பாரு, தெரியும். மட்டக்களப்பான் காட்டி கொடுத்தான்றதும் துரோகின்றதும் செய்வினைவான்றதும் வசியஞ்சிவான்றதும் மட்டக்களப்பை பத்தி தெரியலண்ணே. மட்டக்களப்பு வாங்க, இல்லாட்டி மட்டக்களப்பு வந்தாங்கள கேளுங்க, மட்டக்களப்பு எப்படி என்று சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். யுத்தமும் சத்தமும் ரத்தமும் ரத்த தசையும் இருக்கும் பொழுது, தலைவன் இருக்கும் பொழுதும் இதை பற்றி கதைக்கிறதுக்கு ஒருவனுக்கு நாதி இல்லை, ஒருவனும் கதைக்க மாட்டான், பயம் இல்லை. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்களா இருந்தா யாழ்ப்பாணத்தான் மட்டக்களப்பான் வன்னியான் அப்படி இப்படி என்று ஊருக்கூர் நாங்கள் ஊரை பிரித்து கதைக்கிற அளவுக்கு கூடிட்டு எங்கள் நிலைமை. அதாவது இந்த வீடியோவில் ஒரு நண்பர் யாழ்ப்பாணத்தான் மட்டக்களப்பானை பற்றி குறையாக பேசிட்டான்னு சொல்லி ஒரு வீடியோ விட்டிருந்தார். நிச்சயமாக அவருக்கு அதாவது ஒரு ஊரை பற்றி ஒரு ஊருக்கு கதை கேட்க கோபம் மாறுறது நியாயம். ஆனால் ஒரு விடயத்தை நான் இதில் தெளிவுபடுத்தணும். நேற்று இன்னும் ஒரு நபர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், அண்ணே என்னாலே ஒரு கேட்கலாம் கிடக்குன்னு, எதுக்கெடுத்தாலும் யாழ்ப்பாணத்தான் யாழ்ப்பாணத்தான் என்று சொல்கிறார்களே, நாங்கள் நான் வன்னியில இருந்து நாங்கள் கடைசி யுத்தத்தில் இழந்தது அதிகம், உயிரை கொடுத்தது அதிகம், போராடியது அதிகம், சத்தங்கள் யுத்தங்களை கேட்டது அதிகம். ஆனால் யாழ்ப்பாணத்து யாழ்ப்பாணத்தில் உள்ளவர்கள் அப்படி இல்லை. ஆனால் எதுக்கெடுத்தாலும் இப்போ எதுக்கும் யாழ்ப்பாணத்தான் யாழ்ப்பாணத்தான் என்று பலர் சொல்கிறார்கள். நிச்சயமாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம் என்ற எண்ணத்தோடான இந்த வீடியோ. அந்த எண்ணம் எனக்கு இருக்கு. ஆனால் அதுக்காக நீங்கள் கட்டாயம் என்ற கதையை கேட்கணும் இல்லை. நீங்கள் உங்களோட ஊருக்காக பாடுபட்டு தனியே நின்று அடி வாங்கினாலும் பரவாயில்லை. ஆனால் நான் பொதுவாக நிற்க நிற்க வேணும் என்றதுக்காக தான் சொல்கிறேன். நான் ஒரு யாழ்ப்பாணத்தான். நான் யாழ்ப்பாணத்தில் ஹாஸ்பிட்டலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்த ஒரு மனிதன். ஸோ அதனால் எனக்கு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதாவது இப்போ பார்த்து பார்த்தோமா இருந்தால் இந்த பிரிவு ஏன் உருவாகுது? இப்போ தலைவர் இல்லாத காரணமா இல்லாட்டி என்ன எல்லாரும் வீரன் என்று நாங்கள் சொல்ல வரோமா என்று இல்லை. மொத்தத்தில் சொல்ல போனால் இலங்கை உருவப்படத்தை நான் பற்றி உதாரணத்துக்கு சொன்னால் தலை யாழ்ப்பாணம், கிட்டத்தட்ட வயிறு வன்னி, அப்படி ஒவ்வொரு ஒரு அங்கங்களும் இல்லை. அதாவது ஒரு அங்கம் உள்ள இல்லாட்டி கூட ஒரு மனிதனால் வாழ முடியாதுன்றதை நாங்கள் புரிந்து கொள்ளணும். அதாவது மூளை வேலை செய்யறதுக்கு எல்லா இடத்தாலும் சாப்பாடு போகணும், அல்லாட்டி எல்லா எல்லாரும் எல்லா உடம்புல எல்லா அங்கம் ஒழுங்காக தான் உயிர் வாழ முடியும். அதை நாங்கள் புரியும். அது வந்து நீங்கள் தலைவர் வேறு மாதிரி இடத்த யோசிக்கக்கூடாது. அப்போ அதை நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்க வேண்டும். அதாவது உண்மைதான். இப்போ கொஞ்ச காலமாக இந்த யாழ்ப்பாண வன்னி மட்டக்களப்பு என்ற பிரச்சனை சூடு பிடிச்சு கொண்டிருக்கு. தயவு செய்து இந்த பிரச்சனையை நிறுத்துங்க. நாங்கள் எல்லாரும் ஈழத் தமிழர்கள் என்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. நாங்கள் ஒற்றுமையாக நின்றால் மட்டும்தான் இன்னும் நாங்கள் கன விஷயங்களை சாதிக்க முடியும். ஏன் எங்களுக்கு தமிழ்நாட்டு தமிழரும் கூட பெரிய அளவில் ஒற்றுமை இல்லை, பெரிய அளவில் கனெக்ஷன் கூட இல்லை. ஸோ அதுவும் ஒரு காரணம். எங்கள்ட பெரிய பெரிய போர்கள் யுத்தங்களில் நாங்கள் எல்லாத்தையும் இழந்து இப்போ தனிமையில் எல்லாரும் தனித்தனியாக நிற்கிறது. ஒன்று ஒன்றா சுருக்கி உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிக்க விரும்புகிறேன். இப்போ லாச்சப்பில் பார்த்த மாதிரி இருந்தால் குட்டி யாழ்ப்பாணம் மட்டும் யாழ் லாச்ச லாச்சப்பில் சொல்லுவோம். அதே மாதிரி அது கனடாவிலும் இருக்குது. டோட்மனில் இப்போ பார்த்தோம்னா டோட்மன் ஒரு குட்டி யாழ்ப்பாணம்னு சொல்கிறார்கள், அப்படி சொல்லும். ஆனால் உண்மையை சொல்ல போனால் அந்த லாச்சப்பல்ல தனியாக யாழ்ப்பாணத்தான் மட்டும்தான் வாழ்கிறான். அதாவது யாழ்ப்பாணத்தானும் வாழ்கிறான், மட்டக்களப்பானும் வாழ்கிறான், வன்னியானும் வாழ்கிறான், மன்னாரும் வாழுது, எல்லாரும் அங்கே வாழ், வவுனியா வாழுது, எல்லாரும் அங்கே வாழ்கிறார்கள். ஸோ ஏன் அதை நாங்கள் இனிமேலும் ஈழம், குட்டி ஈழம் என்று கூறக்கூடாது? அதை ஏன் அப்படி சொல்லக்கூடாது? அதை நாங்கள் சொன்ன மாதிரி இருந்தால் நாங்கள் ஒற்றுமையாக இருக்க முடியும் என்றுதான் என்று ஒரு தனிப்பட்ட ஆலோசனை. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. இது ஒருவருடைய கோபத்தில் நான் கதைக்கல, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கின்றக்காக தான் இந்த எண்ணத்தையும் இந்த ஐடியாவையும் உங்களுக்கு சொல்லிக்கேன். முடிந்தவர்கள் இதை நீங்கள் இன்றையிலிருந்து வீடியோலையோ எதுலையோ கதை கேட்கல அதையே சொல்லி பழகுங்க. அடுத்தா சொல்லப்போனால் டாக்டர் அர்ச்சுனா. டாக்டர் அர்ச்சுனா வந்து அடிக்கடி நான் யாழ்ப்பாணத்தான் நான் யாழ்ப்பாணத்தான் சொல்கிறது உண்மையாக சொல்லப்போனால் நிறுத்த வேணும். காரணம் என்னென்னா அவர் ஒரு பொது மனிதன். இப்போ அவர் முந்தி டாக்டர் மட்டும்தான், இப்போ ஒரு எம்பி, தமிழ் எம்பி. தமிழ் எம்பி என்றைக்குள்ள அங்கே உள்ள மக்கள் மொத்த மக்களையும் இவர் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவருடைய கடமை. ஸோ அதை தவறிட்டார். அடுத்ததாக பார்த்தோம்னா நீங்கள் யாழ்ப்பாணம் வன்னி மட்டக்களப்பு பேர் சொல்லிக்கல. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ பிரியங்கான்ற ஒரு புள்ள அந்த சரிகம பாவில் பாடுது, அது யாழ்ப்பாணத்து ஈழத்து யாழ்ப்பாணத்து பெண்ணுன்னு சொல்கிறதுல தப்பில்லை, அதுவரை சொல்கிறதுல தப்பில்லை. ஏன்னா அது அந்த டிவியில அப்படித்தான் சொல்கிறாங்க, அதில் தப்பில்லை. ஆனால் பொதுவாக வந்து வரைக்கல இனிமேலும் நாங்கள் ஈழம், குட்டி ஈழம் அல்லது அதாவது லாச்சப்பல் இருக்கிறது வந்து ஒரு குட்டி ஈழம் என்று இன்றையிலிருந்து மாறட்டும். முடிஞ்சால் மாற்றிக்கொள்ளுங்க, மாற்றலாட்டி நான் கவலைப்பட போகிறேன் இல்லை. ஒற்றுமை தான் முக்கியம். முதல் இதை கூட எங்களால் விட்டு கொடுக்க இயலாட்டி மற்ற ஒன்றே நாங்கள் கைப்பற்ற இயலான்றதை ஞாபகத்தில் வச்சுருக்கோம். நன்றி, வணக்கம்.